வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக நம்ம தல ஏகே நடிப்புல வெளிவந்த விடாமுயற்சி இந்த படத்துடைய கதையை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோடைய ஒன்லைன் ரொம்ப சிம்பிள். அசர்பைஜான்ல வாழ்ந்துட்டு இருக்க நம்ம ஏகே அண்ட் அவருடைய மனைவியான த்ரிஷா, இவங்க ரெண்டு பேரும் அசர்பைஜான்ல இருக்க பாக்கால இருந்து டிசிப்ளின்ற ஊருக்கு ரோட்வே வழியா ரெண்டே பேர் கார்ல போறாங்க. ரொம்ப ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். இவங்க போற அந்த டிராவல், அந்த ரோடு பல மைல் தொலைவுக்கு வெறும் பொட்டல் காடு மட்டும்தான். அடிச்சு போட்டா கூட கேட்க நாதி இல்லாத ஒரு ஏரியா. அந்த ரிஸ்கியான ரோட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும் போது திடீர்னு நடு பாலைவனத்துல ஏகே உடைய கார் பிரேக் டவுன் ஆயிடுது. ஒய்ஃப்க்கு வேற அந்த டைம் பார்த்து உடம்பு சரியில்லை. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அந்த வழியா ரெஜினா அண்ட் அர்ஜுன் அவங்க ரெண்டு பேரும் கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ட்ரக் எடுத்துட்டு ஏகேவும் த்ரிஷாவும் மாட்டிக்கிட்டு இருக்க அதே பாலைவன ரோடு வழியா இவங்க ட்ரக்ல வந்துட்டு இருக்கும் போது ஏகே உடைய கார் பிரேக் டவுன் ஆகி ஓரமா நிக்கிறத பார்த்துட்டு அவங்க ட்ரக் நிறுத்தி இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. பக்கத்துல ஒரு சில மைல்ல ஒரு ஹோட்டல் இருக்கு. அங்க நான் த்ரிஷாவை டிராப் பண்ணிடுறேன், பின்னாடியே எங்களுடைய இன்னொரு ட்ரக் வந்துட்டு இருக்கு, அதுல உங்களுடைய காரை டோ பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி அர்ஜுனும் ரெஜினாவும் த்ரிஷாவும் அவங்க ட்ரக்ல ஏத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் த்ரிஷா எங்க போனாங்கன்னே தெரியல. திரும்ப நம்ம ஹீரோ அர்ஜுனுடைய ட்ரக்கை தேடி கண்டுபிடிச்சு என் ஒய்ஃப் எங்கடான்னு கேட்டா நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். இதுக்கப்புறம் நம்ம ஏகே தன்னுடைய ஒய்ஃப் ஆன த்ரிஷாவை எப்படி தேடி கண்டுபிடிச்சாரு, இந்த அர்ஜுன் கேங் யாரு, இது எல்லாத்தையுமே கிளைமேக்ஸ்ல ஒரு பங்கமான ட்விஸ்டோட சொன்ன படம் தான் இந்த விடாமுயற்சி. சரி வாங்க இதை டீடைலிங்கா பாத்துருவோம். படத்தோட ஓப்பனிங்லேயே கடந்த பன்னெண்டு வருஷமா ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்க ஏகே அண்ட் த்ரிஷா இப்போ இவங்க லைஃப்ல ஒரு சின்ன விரிசல், இதுக்கு மேல நம்ம ஒன்னா இருக்க வேணாம், நம்ம பிரிஞ்சு போயிடலான்ற மாதிரி த்ரிஷா முடிவெடுத்திருக்காங்க. ஏகேவும் எவ்வளவோ பேசி பாக்குறாரு, ஆனா அவங்க மனசு மாறுற மாதிரியே தெரியல. சோ த்ரிஷா இப்போ ஏகேவை பிரிஞ்சு அசர்பைஜான்ல டிசிப்ளிஸ்ல இருக்க இவங்க அப்பா வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், கடந்த பன்னெண்டு வருஷமா என் கூட ஒன்னா வாழ்ந்திருக்க, நானே உன்னை கார்ல ரோட்வே வழியா உங்க அப்பா அம்மா வீட்டுல போய் விடுறேன், எனக்கு அந்த வாய்ப்பாச்சு கொடு, இந்த கடைசி டிராவலையாச்சும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ஏகே த்ரிஷா கிட்ட கேட்க அவங்களும் அந்த ரோட் டிராவலுக்கு ஒத்துக்கிறாங்க. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவங்களோட லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கார் எடுத்துட்டு அவங்களுடைய ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த டிராவல் அப்ப அப்படியே பிளாஷ்பேக், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ட்ரிப்ல தான் சந்திச்சிருந்திருப்பாங்க. கண்டவுடன் காதல்வாங்களே அந்த மாதிரி தான் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல சிங்க் இருந்திருக்கு. முதல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. மூணு மாசத்துலயே நம்ம ஏகே த்ரிஷாக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்காரு. அடுத்து சாவடிக்கா சாங், அந்த சாங்லயே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்க அந்த மேரேஜ் லைஃப் ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கு. அந்த சந்தோஷம்லாம் எப்போ சோகமா மாறுதுன்னா த்ரிஷா பிரெக்னண்டா இருந்து வீட்லயே ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல அவங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அவங்களால குழந்தையே பெத்துக்க முடியாதுன்ற மாதிரியான சுச்சுவேஷன் டாக்டர் சொன்னதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் பேரதிர்ச்சி. இந்த மிஸ்கேரேஜ், இந்த குழந்தை போன விஷயம் ரெண்டு பேரையும் பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்த அந்த லவ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல த்ரிஷாக்கு ஏகேக்கு பழையபடி தான் மேல பாசம் இல்ல, அந்த லவ் அதெல்லாமே குறைஞ்சிடுச்சு. அதனாலதான் இவங்க பிரிய போறதா முடிவெடுத்ததா அவங்களுடைய ஃப்ரெண்டான அனு கிட்ட சொல்லிட்டு இப்ப கரண்ட்ல தன்னுடைய அப்பா வீட்டை நோக்கி ஏகே கூட தான் கார்ல போயிட்டு இருக்காங்க. சோ இப்படி இவங்க ரெண்டு பேருடைய லைஃப்ல ஒரு பெரிய டிராஜடி. ஆனா ஏகேவை பொறுத்த வரைக்கும் த்ரிஷாவை பெரிய மனசு இல்ல, த்ரிஷா மேல இருக்க லவ்வும் அவருக்கு குறையில இருந்தும் ஏதோ ஒரு விதத்துல அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. இந்த டிராவல்யாச்சும் அவங்க மனசு மாறிடுவாங்களான்ற ஒரு ஏக்கத்தோட தான் நம்ம ஏகே கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பொட்டல் காடு. அப்ப திடீர்னு இவங்க காரை ஒரு அம்மர் கிட்டத்தட்ட மோதிர நிலைமைக்கு வந்துடுது. ஜஸ்ட் மிஸ், ஒரு பெரிய கிராஷ் ஏற்பட்டிருக்கும். ஆனா நம்ம ஏகே கார் ஓட்டுறதுல தான் ஜித்தாச்சே, அழகா எந்த ஒரு அசம்பாவிதமே இல்லாம காரை ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஆனா அந்த ஹம்மர்ல வந்தவனுங்க யங்ஸ்டர்ஸ், இந்த காரை டிரைவ் பண்ணவன் ஆரவ், இவன் ஒரு மாதிரி ஏகேவை நக்கலா ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து அவனுடைய ஹம்மர் எடுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் நம்ம ஏகேவும் அவருடைய ஒய்ஃபை கூட்டிட்டு கார் எடுத்துட்டு நேரா பக்கத்துல இருக்க ஒரு பெட்ரோல் பங்க், இங்க பெட்ரோல் போட்டாதான் உண்டு. இதுக்கப்புறம் பல மைல் தொலைவுக்கு எந்த ஒரு வசதியுமே இருக்காது, போன்ல சிக்னலும் கிடைக்காது, எந்த ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸும் இருக்காது. சோ அந்த பெட்ரோல் பங்க்ல நம்ம ஏகே ஒரு பக்கம் பெட்ரோல் போட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்ல வச்சுதான் ரெஜினாவையும் அர்ஜுனையும் நம்ம ஹீரோயின் சந்திக்கிறாங்க. ரெஜினாவும் அர்ஜுனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரக் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஆரம்பத்துல இவங்க கிட்ட ஒரு ட்ரக் இருந்தாகும் இப்ப அப்படியே படிப்படியா டெவலப் ஆகி மூணு ட்ரக் வாங்கிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கும் சந்தோஷமா எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த ட்ரக் பிசினஸ் தான். ரெண்டு பேருமே இதுல பார்ட்னர்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ரெஜினாவும் அர்ஜுனும் நம்ம ஹீரோயின் கிட்ட அப்படியே பேசி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. அப்புறம் நீங்க எப்படி தனியா வந்தீங்களா அப்படின்ற மாதிரி ரெஜினா நம்ம ஹீரோனை பார்த்து கேட்க, இல்ல வெளியில தான் என் ஹஸ்பண்ட் இருக்காரு, நான் அவரு கூட தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வெளியில இருக்க நம்ம ஏகே தான் இவங்க கை காட்டி பேசிட்டு இருக்காங்க. ஓகே நல்லது, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிக்க வெளியே நம்ம ஏகே அவருடைய காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கும்போது வர வழியில ஹம்மர் எடுத்துட்டு இந்த ஆரோ வந்து வம்பிழுத்தானே அவனும் அதே பெட்ரோல் பங்க் வந்திருக்கான். அவன் நேரா நம்ம ஹீரோ கிட்டயும் அவருடைய கார் கிட்டயும் வந்து கொஞ்சம் விட்டுருந்தா அடிச்சு தள்ளிட்டு போயிருப்போம் போல இருக்கே, பார்த்து உஷாரு, இந்த ரூட்ல அடிச்சு போட்டா கூட கேட்க நாதி கிடையாது, சிக்னலும் இல்ல, எதுவும் ஒர்க் ஆகாது, ஒய்ஃப் கூட வேற போற, உஷாரா ஊடு போய் சேரு அப்படின்ற மாதிரி இந்த ஆரவ் நம்ம ஹீரோவை மிரட்டுற தோணியில பேசுறான். வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரி தெரியுது. ஏகேவும் தன்னுடைய மொத்த கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. அந்த இடத்துல த்ரிஷா வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஒன்னில ஒன்னில சின்ன பசங்க சூடான ரத்தம் அதான் வேகத்துல பேசுறானுங்க, சரி நம்ம போவோம்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோனை கூட்டிட்டு அங்க கார் எடுத்து கிளம்புறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோனுக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி கேரா இருக்கு, வாமிட் வர மாதிரி இருக்கு. அது போக ஹீரோ ஓட்டிட்டு இருக்க இந்த கார் அது வேற சட்டுன்னு அப்படியே சுத்தி பொட்டல் காடு, எந்த ஒரு வசதியும் இல்லாத நடு பாலைவனத்துல கார் பிரேக் டவுன் ஆகி ஸ்டாப் ஆயிடுது. ஹீரோவும் போய் கார் பேனட்டை ஓபன் பண்ணி செக் பண்ணி பாக்குறாரு. என்ன ப்ராப்ளம்னே இவரால கண்டுபிடிக்க முடியல. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஆரோவுடைய ஹம்மர் அவனுங்க வேற இவங்க கார் பிரேக் டவுன் ஆயிருக்கிறத பார்த்துட்டு அவனுங்க ஒரு ஓரமா அப்படியே நேர் ஆப்போசிட்டுக்கு காரை நிறுத்திட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு பண்ற ஒரு மோட்டிவ்ல காரை வச்சு நின்னுட்டு இருக்கானுங்க. உள்ள இருக்கவங்க எல்லாமே போதகை, இந்த கோளாறு போனவங்க ஏதாவது பண்றானுங்களோன்னு சொல்லிட்டு ஏகேக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒய்ஃப் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அவனுங்களும் ஹம்மர் அப்படியே ரேஸ் பண்ணிக்கிட்டு உருமிக்கிட்டே இவங்களை நோக்கி வேகமா வர மாதிரி தெரியுது. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்ன்ற மாதிரி ஏகே தைரியத்தோடு நிற்கும் போது அப்போ அதே ரூட்ல பின்னாடி ஒரு பெரிய ட்ரக் இவங்களை நோக்கி வேகமா வந்துகிட்டு இருக்கு. அந்த ட்ரக்கை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் போயிட்டு ட்ரக்கை வழி மறிச்சு நிறுத்துறாங்க. அந்த ட்ரக்கை ஓட்டிட்டு வந்தவங்க வேற யாரும் இல்ல, சூப்பர் மார்க்கெட்ல பார்த்து இன்ட்ரோடியூஸ் ஆனாங்களே அர்ஜுன் அண்ட் ரெஜினா, அவங்க ரெண்டு பேர் தான். இந்த படத்துல த்ரிஷாவோட பேர் கயல். ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டு இருக்காங்களே. சோ கயலை பார்த்ததும் என்னாச்சு உங்க கார் ஏன் நடு ரோட்ல நிக்குது அப்படின்ற மாதிரி அர்ஜுன் கேட்க, இந்த மாதிரி கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, சரி ஓகே முதல்ல காரை ஓரம் கட்டுவோம்னு சொல்லிட்டு காரை ஓரம் கட்டிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் இந்த ஹம்மர் காரனுங்க வேற ரொம்ப நேரமா எங்க கிட்ட வம்பிழுக்கிற விதமாவே அவனுங்க அங்கதான் நின்னுட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் அர்ஜுனும் ஏகேவும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஹம்மரை பார்த்து முறைக்க அந்த ஹம்மர் அங்கிருந்து அப்படியே திரும்பி போயிடுது. இவனுங்கெல்லாம் லோக்கல் ஏரியா பசங்க தான், இந்த ரூட்ல போலீஸோ பெட்ரோலோ எந்த வண்டியும் போவாது, அதனாலதான் இந்த மாதிரி பசங்க எல்லாம் இங்க சுத்திக்கிட்டு இந்த வழியா போறவங்கள வம்பிழுத்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க, நல்ல வேலை நாங்க வந்தோம் அப்படின்ற மாதிரி அர்ஜுனும் ரெஜினாவும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ற விதமா ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஏகேவுடைய கார் ஸ்டார்ட் ஆகல. அடுத்து ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் மெக்கானிக் ஷாப்பே இருக்கு. இப்போ இவங்க எடுத்துட்டு வந்த அந்த ட்ரக்ல டோ பண்றதுக்கான வசதி இல்ல, சிக்னலும் இல்ல, எந்த ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸும் ஒர்க் ஆகல. பின்னாடி தான் எங்களோட ட்ரக் வந்துட்டு இருக்கு, அந்த ட்ரக் வேணா நீங்க டோ பண்ணிட்டு வந்துருங்க, பக்கத்திலே ஜாபர்ன்ற ஒரு கஃபே ஷாப் இருக்கு, நாங்க வேணும்னா உங்க மனைவி கையில அங்க கொண்டு போய் டிராப் பண்ணிடுறோம், ஏன்னா ஹீரோயின் கொஞ்சம் சிக்கா இருக்காங்களே, சோ அவங்க போயிட்டு அங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருக்கட்டும், நீங்க பின்னாடி வர எங்க ட்ரக்ல டோ பண்ணிட்டு உங்க கார் எடுத்துட்டு அங்க வந்துருங்க அப்படின்ற மாதிரி அர்ஜுனும் ரெஜினாவும் நம்ம ஏகே கிட்ட சொல்லிட்டு த்ரிஷாவை கூட்டிட்டு அந்த ட்ரக் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அந்த பொட்டல் காட்டுல பிரேக் டவுன் ஆன காரோட நம்ம ஹீரோ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணி பாக்குறாரு.
ஆனா அர்ஜுன் சொன்ன அவருடைய ட்ரக் இன்னும் வரவே இல்லை. என்னடா அது ட்ரக் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு இவரே இப்போ காரோடைய பானட்டை ஓபன் பண்ணி என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாரு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் உள்ள பேட்டரிக்கு போற சில கேபிள்ஸ் எல்லாம் புடுங்கப்பட்டிருக்கு. அந்த கேபிள் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கனெக்ட் பண்ணதும் கார் ஸ்டார்ட் ஆயிடுது. எவன் இந்த வேலையை பண்ணிட்டான்னு தெரியல. இப்போ ஹீரோ கார் எடுத்துட்டு அர்ஜுன் சொன்ன அதே ஜாபர் கஃபே ஷாப்க்கு வந்து சேர்றாரு. இப்போ அந்த கஃபே ஷாப்க்குள்ள போயிட்டு அந்த கடைக்காரங்கிட்ட தன்னோட ஒய்ஃபோடைய போட்டோ காமிச்சு இவங்க இங்க வந்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அந்த கடைக்காரனும் இங்க ஒரு நாளைக்கு நிறைய பேர் வந்து போறாங்க, இவங்க வந்து போனாங்களான்னா எனக்கு தெரியாது, வேணும்னா அந்த ஷாப்பை நல்லா சுத்தி பாத்துக்கங்க அப்படின்ற மாதிரிலாம் கடைக்காரன் சொல்ல ஹீரோவும் ஃபுல்லா சுத்தி பாக்குறாரு. அந்த ஷாப்ல இவங்க ஒய்ஃபும் இல்ல, அவங்கள கூட்டிட்டு போன அர்ஜுன் அண்ட் ரெஜினா அவங்க ரெண்டு பேரையும் காணோம். அந்த ஷாப்ல இருக்கவங்க எல்லாமே ஒரு மாதிரி மார்க்கமா நம்ம ஹீரோ பாக்குறானுங்க. அந்த இடத்துல ஹீரோக்கு என்ன பண்றதே தெரியல. தான் ஒய்ஃப் எங்க போனாங்கன்னு தெரியல, அவங்கள கூட்டிட்டு போன அர்ஜுன் அண்ட் ரெஜினா அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. சரி ஓகேன்ட்டு என் ஒய்ஃப் இங்க வந்தாங்கன்னா அவங்கள இங்கே வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகே அந்த கடைக்காரங்கிட்ட சொல்லிட்டு திரும்ப இவருடைய கார் எடுத்துட்டு அதே ரூட்ல தேடி போறாரு. அப்படி தேடி போனா அங்க தூரத்துல ட்ரக் போயிட்டு இருக்கிறத பாக்குறாரு. உடனே நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு வேகமா அந்த ட்ரக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு அர்ஜுனை பார்த்து வண்டியை ஸ்டாப் பண்ண சொல்றாரு. அவன் வண்டி நிறுத்தாம போயிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அந்த ட்ரக்கை ஓவர்டேக் பண்ணி காரை குறுக்க நிறுத்தி, அர்ஜுன் என் ஒய்ஃப் எங்க, நீங்க தானே கூட்டு போனீங்க, காஃபி ஷாப்ல ஆள் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் கேட்க இந்த இடத்துல அர்ஜுன் ஒரு ட்விஸ்ட் கொடுப்பானா. யார் நீங்க, நான் உங்களை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், நானே என் ட்ரக்ல இப்போ சரக்கு ஏத்திட்டு போயிட்டு இருக்கேன், தேவையில்லாம என் ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி யாருன்னே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கான். யோ அர்ஜுன், ஏன் ஏன் இப்படி போய் பேசுற, நீயும் ஒய்ஃப் ரெஜினாவும் ரெண்டு பேரும் சேர்ந்தானே என் ஒய்ஃபை கூட்டு போனீங்க, எது எனக்கு ஒய்ஃபா, காலையிலேயே சாவுகிராக்கு மாதிரி வந்து பேசாத, நான் தனியா தான் அந்த ட்ரக்கை ஓட்டிட்டு இருக்கேன், நேரத்துக்கு லோட கொண்டு போய் நான் சேர்க்கணும், தயவு செஞ்சு நான் ஆளை விடு அப்படின்ற மாதிரி இந்த அர்ஜுன் அப்படியே பிளேட்டை மாத்தி எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கான். அர்ஜுன் விளையாடாத, என் ஒய்ஃப் எங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பதட்டமா கேட்டுட்டு இருக்கும்போது அந்த வழியா சைரன் சத்தத்தோட ஒரு போலீஸ்கார். உடனே நம்ம ஹீரோ அந்த போலீஸ்காரை நிறுத்தி, சார் என் ஒய்ஃப் இப்ப மிஸ்ஸிங், என் ஒய்ஃபை இவங்க ட்ரக்ல தான் ஏத்தி அமிச்சேன், இவன் என்ன யாருன்னே தெரியாத மாதிரி பொய் பொய்யா பேசிட்டு இருக்கான், தயவு செஞ்சு இவனை விசாரிச்சு என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பதட்டமா கேட்க, ஓகே ஓகே ஒரு நிமிஷம் இருங்க, முதல்ல ட்ரக்கை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ போலீஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ட்ரக்கை ஃபுல்லா செக் பண்றாங்க. உள்ள ஆள் இருந்ததுக்கான தடையுமே இல்ல. இந்த அர்ஜுன் குட்டியும் ப்ராப்பரான எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு. சார் இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, இவர் என்னென்னமோ காலையில இருந்து உளறிட்டு இருக்காரு, நான் அர்ஜென்ட்டா லோடு எடுக்க போறேன், தயவு செஞ்சு இவர்கிட்ட என்ன காப்பாத்தி விடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்ல மாதிரி இந்த அர்ஜுன் போலீஸ் கிட்ட வேஷம் போட்டுட்டு இருக்கான். அண்ட் இந்த இடத்துல போலீஸ்காரன் நம்ம ஹீரோ கிட்ட, உனக்கும் ஒய்ஃப்க்கும் ஏதாவது பிரச்சனையா, உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ரிலேஷன்ஷிப் நல்லா தானே இருந்துச்சு, இல்ல ஏதாவது சண்டை போட்டுட்டே வந்தீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோவே ஒரு குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். ஏன்னா இந்த கல்பிட் அர்ஜுன் கிட்ட எல்லா ப்ராப்பர் டாக்குமெண்ட்டும் இருக்கு, அவன் மேல சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே சிக்கல. சோ இப்போ போலீஸ் அர்ஜுன் அங்கிருந்து அனுப்புறாங்க. அர்ஜுன் அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி ஏகே கிட்ட வந்து, உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, உங்க ஒய்ஃபை எங்க மிஸ் பண்ணீங்களோ அங்க போய் தேடுங்க, தேவையில்லாம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அண்ட் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க ஒய்ஃப் உங்களுக்கு கிடைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஓவர் நக்கலா பேசிட்டு போறான். அந்த இடத்துல நம்ம ஏகேவால எதுவுமே பண்ண முடியாத நிலையில நின்னுட்டு இருக்காரு. அர்ஜுனும் ஈஸியா இப்போ போய் பேசி சமாளிச்சுட்டு அவன் ட்ரக் எடுத்துட்டு அங்கிருந்து போயிடறான். கட் பண்ணா ஹீரோ இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒய்ஃப் மிஸ்ஸிங் கேஸை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாரு. ஸ்டேஷன்ல இருக்க போலீஸும் உன் நம்பரை கொடுத்துட்டு போ, உன் ஒய்ஃபை கண்டுபிடிச்சா கண்டிப்பா நான் உனக்கு கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரனும் பேசி அனுப்ப, அடுத்து ஹீரோக்கு எங்க போறதுன்னு தெரியாம திரும்பவும் அதே ஜாபர் காஃபி ஷாப் போய் தன்னோட ஒய்ஃபை பத்தி அங்க இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த ஷாப்ல இருக்க ஒருத்தன், உன் ஒய்ஃப் தானே உள்ள ரெஸ்ட் ரூம்ல தான் இருக்காங்க, போய் பாரு இப்பதான் வந்தாங்க அப்படின்ற மாதிரி கை காட்டி விட ஏகேவும் உள்ள தன்னுடைய ஒய்ஃப் இருப்பான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் டோரை போய் தட்டினா உள்ள வேற ஒரு லேடி. அவங்க நக்கலா சிரிக்கிறாங்க. ஹே உன் ஒய்ஃப் உன்னை விட்டு ஓடிட்டாடா, அது உனக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி இந்த ஷாப்ல இருக்கவங்க எல்லாரும் நம்ம ஹீரோ பயங்கரமா மார்க் பண்ண ஹீரோக்கு கோவம் வந்துடுது. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஏகே அவருடைய கண்ட்ரோலை இழந்து அந்த ஷாப்போடைய அட்டெண்டர் அவனுடைய சட்டையை பிடிச்சி என் ஒய்ஃப் எங்கடா அப்படின்ற மாதிரி பிடிச்சி கேட்க அவன் டப்புன்னு ஷார்ட் கன் எடுத்து ஹீரோ பாயிண்ட் பண்ணி எங்க தொலைச்சோ அங்க போய் தேடுறா, தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஹீரோ மிரட்டி அனுப்பிடுறானுங்க. ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த ஊர்ல அவங்க பேசுற பாஷையும் இவனுக்கு சுத்தமா புரியல. அப்படியே வெளியில வந்து அங்க இருக்க டெலிஃபோன் பூத்துல போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணி என் ஒய்ஃப் கிடைச்சாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு இருக்கும்போது அந்த ஷாப்புக்கு வெளியில கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரி ஒரு பையன் கார் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். அந்த பையன் ஹீரோவை பார்த்து உங்க ஒய்ஃப் தான் காணாம போனதா, அவங்கள நான் பார்த்தேன், ஒரு ட்ரக்ல உங்க ஒய்ஃபை ஏத்திட்டு ரூட் நம்பர் செவன் வழியா போனாங்க, அந்த ரூட்டையே இப்ப மூடிட்டாங்க, ரொம்ப ஆபத்தான ரூட், இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னா என்ன பைத்தியம்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த பையன் சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ஏகே என்ன சொல்ற, ரூட் நம்பர் செவனா, ஓகே உடனே நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ போலீஸ் கால் பண்ண போறான். அப்ப அந்த இடத்துல அந்த பையன் ஐயோ உங்களுக்கு இன்னும் விஷயமே புரிய மாட்டேங்குது, உங்க ஒய்ஃப் கடத்துறதுக்கான பிளானை போட்டு கொடுத்ததே லோக்கல்ல இருக்க போலீஸ்காரங்க தான், அவனுங்களுக்கு இதே வேலை தான், இந்த ரூட்ல இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் காணாம போயிருக்காங்க, நான் சொல்றதை கேளுங்க, ரூட் நம்பர் செவன்ல போய் பாருங்க, கண்டிப்பா அவங்கள கடத்தினவங்க அங்கதான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த பையன் சொல்லி அனுப்புறதும் அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு நேரா அந்த ரூட் நம்பர் செவன் சுத்தி பாலைவனம், எந்த ஒரு ஆள் நடமாட்டமே இல்ல. ஆனா அந்த ஸ்பாட்ல ஆரம்பத்துல இருந்தே ஹீரோ கிட்ட வம்பிழுக்கிற விதமா ஒரு ஹம்மர் வந்துச்சுல, அந்த ஹம்மர் அங்க தூசி படிஞ்சு நின்னுட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள பாக்குறாரு, யாரும் இல்ல. அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. அப்ப திடீர்னு பின்னாடி இருந்து இந்த ஹம்மர் ஓடிட்டு இருந்த ஆறு இருக்கான அவன் ஆளுங்களோடு வந்து ஹீரோ பயங்கரமா தாக்குறான். ஹீரோக்கு இந்த இடத்த சொல்லி அனுப்பிச்ச ஒரு மாதிரி மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரி ஒரு பையன் பேசினால அவனே இந்த ஆரோவுடைய கூட்டு கலவாணி தான். நம்ம ஹீரோ இங்க வர வைக்கிறதுக்காக தான் இவனுங்க இப்படி ஸ்கெட்ச் போட்டு ஹீரோவை இந்த ஸ்பாட்க்கு வர வச்சிருக்கானுங்க. ஹீரோவை போட்டு பொழந்தது மட்டும் இல்லாம ஹீரோவை லாக் பண்ணி உட்கார வச்சிருக்கானுங்க. அண்ட் இந்த இடத்துல அப்படியே பிஜிஎம் ரைஸ் ஆகி ஸ்பாட்ல ரெண்டு பேருடைய இன்ட்ரோ, அது வேற யாரும் இல்ல, அர்ஜுன் அண்ட் ரெஜினா. இவங்க தாங்க இந்த படத்தோடைய மெயின் வில்லன்ஸ். ஆரம்பத்துல இருந்தே இந்த ஹம்மர் ஃபாலோ பண்ணிட்டு வந்தது, சூப்பர் மார்க்கெட்ல வச்சு உங்க ஒய்ஃபை சந்திச்சது, இது எல்லாமே ப்ரீ பிளான்ட். சோ இப்போ அவங்க பிடியில மாட்டிட்டு இருக்க நம்ம ஏகே அர்ஜுன் அண்ட் ரெஜினாவை பார்த்து யாரா நீங்க, உங்களுக்கு என்னடா வேணும், என் ஒய்ஃபை ஏன்டா கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க இந்த இடத்துல ரெஜினாவுடைய பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறா. ஆக்சுவலா ரெஜினா நார்மல் பொண்ணே கிடையாது, இவங்க ஒரு சைக்கோபாத், மென்டல் அசைலம்ல தான் இருந்திருக்காங்க. ரெஜினா கூட செல்லில் இருந்த இன்னொருத்தவங்கள பேசியே மேனிபுலேட் பண்ணி சூசைட் பண்ண வைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான சைக்கோபாத் தான் இந்த ரெஜினா. அவளை ட்ரீட்மெண்ட் பார்த்த இந்த டாக்டர் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு இவளை வெளியில விட்டா மொத்த சமூகத்துக்கே ஆபத்து, சோ அதனால இந்த கவர்மெண்ட் இவளை கண்டிப்பா வெளியில விட மாட்டாங்க, அவ இங்க அசைலம்லயே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெஜினாவை மென்டல் அசைலம்ல லாக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதே அசைலம்ல தான் இவ்வளவு மாதிரி இன்னொரு சைக்கோபாத், எஸ் அதுதான் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். இவங்க ரெண்டு பேரும் அதே அசைலம்ல வச்சு ஒன்னா சந்திச்சுக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அசைலம்ல துணையா இருந்து அங்கிருந்து ஒன்னா தப்பிச்சு ரெண்டு பேரும் ரெஜினாவுடைய வீட்டுக்கு போய் முதல்ல ரெஜினா அவங்க அப்பா அம்மாவை கதையை முடிக்கிறா. ஏன்னா இவங்க அப்பா அம்மா இவளை வெளியில கூட்டு வரல, சோ அந்த கோவம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், அதனால முதல்ல அவங்க அப்பா அம்மாவுடைய கதையை முடிக்கிறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி தலைமறைவாகி ஒன்னா வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இவங்களுடைய கடந்த காலத்தை பத்தி இப்ப பிரசன்ட்ல மாட்டிட்டு இருக்க நம்ம ஏகே கிட்ட சொல்ல, ஹே நீங்க எல்லாம் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி ஏகேவுடைய லுக்கு. சரி என் ஒய்ஃபை ஏன்டா கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ரெஜினாவை பார்த்து கேட்க, இன்னுமாடா உன் ஒய்ஃபை நீ நம்பிக்கிட்டு இருக்க, ஆக்சுவலா இந்த கடத்தல் பிளான் போடதே உன் ஒய்ஃப் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்ட் ரிவீல் பண்றாங்க. என்ன காரணம்னா கொஞ்சம் கொஞ்சமா ஏகே அண்ட் த்ரிஷா இவங்களுடைய அந்த லவ் மேரேஜ் அந்த லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டைல்யூட் ஆக ஆக ஒரு கட்டத்துக்கு மேல த்ரிஷாக்கு பிரகாஷ்ன்ற வேற ஒருத்தனோட அஃபேர் உண்டாயிருக்கான். இப்போ அவளுடைய லைஃப்ல இடைஞ்சலா இருக்கிறது நீ ஒருத்தன் தான், சோ உன்னை போட்டு தள்ளுறதுக்கான பிளான் தான் இதெல்லாம். இதெல்லாம் கேட்டதும் ஏகே அப்படியே ஷாக் ஆகுறாரு. இருந்தும் அவருக்குள்ள அவர் ஒய்ஃப் மேல நம்பிக்கை போகல. இல்ல எனக்கு என் கையில பத்தி நல்லா தெரியும், அவ அப்படி சொல்லிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி இன்னமும் நம்புறாரு. இவர் ஒய்ஃப் மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கையை பார்த்துட்டு ரெஜினாக்கு சிரிப்பு தாங்க முடியல. இன்னுமோடா நீ ஒய்ஃப் நம்பிக்கிட்டு இருக்க, உன்னை போட்டு சொல்ல சொல்லி இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணதே அவதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சரி ஓகே உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு, உனக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன், உன்னுடைய அக்கௌண்ட்ல இந்திய மதிப்படி கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபா இருக்கு, அந்த பணத்தை நீ எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டுனா நீ சொன்னா உனக்கு துரோகம் பண்ண ஒய்ஃபை போட்டு தள்ளுவோம், அப்படி இல்லையா உனக்கு உன் ஒய்ஃப் உயிரோட வேணும்னாலும் திரும்ப கொடுத்துருவோம், என்ன டீல் ஓகேவா அப்படின்ற மாதிரி ஏகே கிட்ட அர்ஜுன் டீல் பேசிட்டு டேப்பை கூட்டு வந்து பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்தை காட்டி, இந்த கிராமத்துல மொத்தமே இருநூறு வீடுகள் தான் இருக்கு, இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பக்கத்துல இருக்க பெட்ரோல் கிணறு நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுல வேலை செய்யறவங்க தான் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த ஊர்ல இருக்கிறதே ஒரே ஒரு பேங்க், அந்த பேங்குக்கு போற உன்னுடைய அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை மொத்தமா வித்ட்ரா பண்ற அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ மிரட்டி கையில பேக்கை கொடுத்து அந்த கிராமத்துல இருக்க பேங்க்குக்கு நம்ம ஏகேவை அனுப்பி வைக்கிறாங்க. பேரலா இந்த பக்கம் ரெஜினா அவங்க பிடியில மாட்டிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின். ஆக்சுவலா இது த்ரிஷாவுடைய பிளானே கிடையாது, இந்த சைக்கோங்க ஏகே கிட்ட இந்த மாதிரி சும்மா புருடா விட்டுருக்குங்க. அது போக இப்ப த்ரிஷா கிட்ட ரெஜினா வந்து வேற விதமா டபுள் கேம் ஆடுறாங்க. இதோ பாருமா, உன்னை கடத்த சொன்னதே யார் தெரியுமா, உன் கூடவே இருந்த உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான அனுதான் இந்த ஸ்கெட்சே போட்டு கொடுத்துருக்கா. ஏன்னா அனுக்கு உன் ஹஸ்பண்ட் மேல ஒரு கண்ணு, இன்ஃபேக்ட் உன் ஹஸ்பண்ட் கிட்ட உங்களுடைய அஃபேர் மேட்டர் சொல்லி ஏகேவே உனக்கு எதிராக திருப்பி இப்ப அவங்க ரெண்டு பேர் பிளான் பண்ணி தான் உங்களை தூக்கிருக்காங்க. இப்போ கூட ஒண்ணு இல்ல, உன்னுடைய கள்ளக்காதலான பிரகாஷ் கிட்ட பேசி ஏகே எட்டு கோடி ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்கான், மேல நீங்க டபுள் மடங்கா போட்டு கொடுத்தீங்கன்னா உனக்கு துரோகம் பண்ண உன் ஹஸ்பண்ட் அண்ட் அனு அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு உன்னை ஃப்ரீயா விட்டுரும், அதுக்கப்புறம் நீ உன்னுடைய அஃபேரான பிரகாஷையை கல்யாணம் பண்ணி புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் இந்த ரெஜினா த்ரிஷா கிட்ட ட்விஸ்டா பேச, இதை கேட்டுட்டு இருக்க த்ரிஷா நீ எதை சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருப்பேன், ஆனா ஏகே என்ன கொல்ல சொன்னார்னு சொன்ன பாரு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் அவர் கூட பன்னெண்டு வருஷம் வாழ்ந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி த்ரிஷா ஏகே மேல இருக்க அந்த ஹோப் கொஞ்சம் கூட குறையாம பேச, கடுப்பான ரெஜினா நீ ஓவரா பேசுற, வா உனக்கு நான் நரகத்தை காட்டுன்ற மாதிரி கூட்டு போறா. இவளே ஒரு சரியான சைக்கோபாத். இவ பிடியில மாட்டிட்டு இருக்க த்ரிஷாவுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த பக்கம் பேங்குக்கு போயிருக்க நம்ம ஹீரோ மொத்த பணத்தையும் வித்ட்ரா பண்ணணுன்ற மாதிரி கேட்க அந்த பிரான்ச் மேனேஜர் ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். நான் போயிட்டு ஒரு முறை ஹெட் ஆஃபீஸ் கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோவை அந்த பேங்க்ல வெயிட் பண்ண சொல்லி போயிருக்கான். அந்த கேப்ல நம்ம ஹீரோ அந்த பேங்க்ல இருக்க ஒரு ஷார்ப்பான ஆயுதத்தை எடுத்து அவர் சட்டக்குள்ள விட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அக்கௌண்ட்ல இருந்த எட்டு கோடி ரூபா மொத்தமா வழிச்சு வித்ட்ரா பண்ணி அர்ஜுன் கொடுத்து அனுப்பின அந்த பேக்ல போட்டு எடுத்துட்டு வெளியில வந்தா அர்ஜுனோட ஆளுங்க மொத்தமா நம்ம ஹீரோவை கண்காணிக்கிற மாதிரியே இருக்கு. அந்த பேங்க் வெளியில ஒரு வயசான பெரியவர், அவரு அங்க பக்கத்துல ஒரு போன் பூத்துல போன் அடிக்கிற சத்தம் கேக்குது. உனக்கு தான் அந்த போன், போய் அட்டன் பண்ணு அப்படின்ற மாதிரி அந்த பெருசு சொல்லி அனுப்ப உடனே நம்ம ஹீரோ போன் பூத்துல இருக்க அந்த போன் அட்டன் பண்ணா கால்ல அர்ஜுன் தான் அர்ஜுன் தான் ஹீரோவை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ நீ என்ன பண்ற, கேஷ் இருக்க அந்த பேக் எடுத்துட்டு அப்படியே பொடி நடையா நடந்து பக்கத்துல இருக்க ஹைவேக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு இருக்கான். நம்ம ஏகேவும் மொத்த பணம் இருக்க அந்த பேக்கோடு ஹைவேல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆரோ அவன் ஆளுங்களோட ஹம்மர் எடுத்துட்டு நேரா நம்ம ஹீரோ கிட்ட வந்து நிறுத்துறான். ஹீரோ கையில இருக்க அந்த பண பேக்கை கேட்கறான். ஆனா அந்த இடத்துல நம்ம ஹீரோ நான் முதல்ல என் ஒய்ஃப் உயிரோட இருக்கா நான் பார்க்கணும், செக் பண்ணிட்டு தான் இந்த பண பேக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஸ்டபனா நிக்க அந்த இடத்துல ஆரோ கேங்க்கும் நம்ம ஹீரோ போட்டு பொளந்து எடுத்துட்டு ஹீரோவை தூக்கி ஹம்மர்ல போட்டு லாக் பண்ணிட்டு அந்த பண பேக்கோட போயிட்டு இருக்கும்போது இவனுங்க கேங்ல ஒரு பையன் நம்ம ஹீரோ கிட்ட பைத்தியம் மாதிரி பேசி ஏமாத்தினால அவன் பேக்ல இருக்க அந்த கட்டு பணத்தை பார்த்துட்டு, யோ ஆரவ், இந்த பணத்தை நம்ம எதுக்காக அர்ஜுன் கிட்ட போய் கொடுக்கணும், இதை நம்மளே பங்கு போட்டு பிரிச்சுட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்ல அப்படின்ற மாதிரி இவனுங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது அதே கார்ல பின் கை கட்டப்பட்டிருக்க நம்ம ஹீரோ பேங்க்ல இருந்து கொண்டு வந்த அந்த ஷார்ப்பான ஆயுதம் அதை யூஸ் பண்ணி கை கட்ட அழுத்துறாரு. அவ்வளவுதான், கட்ட அவிழ்க்கப்பட்ட கால மாதிரி நம்ம ஹீரோ அந்த காருக்குள்ள ஒரு பயங்கரமான ஃபைட். இந்த ஃபைட்டோட கோரியோகிராஃபி பயங்கரமா இருக்கும். ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ ஆரோவோடைய ஆளுங்க மொத்த பேரையும் அடிச்சு ஓட விட்டு ஆரோவை மட்டும் அந்த காருக்குள்ள வச்சு லாக் பண்ணி கன் பாயிண்ட்ல மிரட்டி, என் ஒய்ஃப் எங்கடா, என் ஒய்ஃப் அந்த அர்ஜுன் எங்கடா மறைச்சு வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி அவனை கன் பாயிண்ட்ல மிரட்டியே நம்ம ஹீரோ கார்ல கொண்டு போயிட்டு இருக்கான். என்ன பண்ணாலும் இந்த ஆரோ ஏகோடைய ஒய்ஃபை இவனுங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்கானுங்கிற விஷயம் சொல்லவே மாட்டேன்றான். அந்த ரூட்ல ஹீரோ இந்த ஆரோவை அம்பர்ல லாக் பண்ணி வச்சு டார்ச்சர் பண்ணி கூட்டு போறத அந்த வழியா ஒரு போலீஸ் கார் பாத்துறாரு. உடனே சேஸ் பண்ணிட்டு காரை வந்து நிறுத்தி வெளியே வாங்க இல்லைனா ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி போலீஸ் கார் கண்ணை வச்சு மிரட்ட உடனே நம்ம ஹீரோ போலீஸை பார்த்ததும் கண்ணை அவர்கிட்ட கொடுத்துட்டு, இதை பாருங்க நான் எதுவும் பண்ணல, இவனுங்க என் ஒய்ஃபை கடத்தி வச்சிருக்கானுங்க, இவனுங்களை வந்து புடிச்சு கேளுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சரண்டர் ஆயிடுறாரு. அந்த டைமிங்ல உள்ள லாக் ஆயிருந்த ஆரோ இருக்கான அவன் அவனுடைய கட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு வெளியில வந்து முதல்ல போலீஸை போட்டு தள்ளிட்டு ஹீரோவையும் போட்டு தள்ளுறதுக்காக ஷூட் பண்ண பாக்குறான். ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ அங்கிருந்து அப்படியே பக்கத்துல இருக்க பாலைவன பக்கம் ஜம்ப் பண்ணி தப்பிச்சிடறாரு. ஹீரோ தப்பிச்சதும் இந்த ஆரோ ஹீரோ வித்ட்ரா பண்ணிட்டு வந்த அந்த பண பேக் அது அவனுடைய கார்ல தான் இருக்கு. அதை எடுத்துட்டு நேரா இப்போ அர்ஜுன் நோக்கி தான் போயிட்டு இருக்கான். பாலைவன பக்கம் ஜம்ப் பண்ணி தப்பிச்ச நம்ம ஹீரோ திரும்ப அதே ரூட்க்கு வந்து பார்த்தா அங்க போலீஸ் இறந்து கிடக்குறாரு. சோ ஏகே இப்போ போலீஸோட கார் எடுத்துட்டு தான் ஒய்ஃபை தேடி அங்கிருந்து வேகமா கிளம்ப இந்த பக்கம் ஆரோ நம்ம ஹீரோ கிட்ட இருந்து அடிச்சுட்டு வந்த அந்த பண பேக்கோடு அர்ஜுன் முன்னாடி போய் நிறுத்திருக்கான். அர்ஜுனும் பண பேக்கை செக் பண்ணிட்டு ஏகேவை பத்தி விசாரிக்கிறான். அவன் தப்பிச்சிட்டான், ஆனா நாம இங்க இருக்கிற இடம் அவனுக்கு கண்டிப்பா தெரிய வாய்ப்பு இல்ல. சரி ஓகே நம்ம தடயத்தெல்லாம் அழிச்சிட்டு முதல்ல நம்ம இங்க இருந்து தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இவனுக்கு ஒரு பக்கம் பிளான போட்டு தப்பிக்க பிளான் பண்ண இந்த பக்கம் நம்ம ஏகே தான் ஒய்ஃபை தேடி வேகமா வந்துட்டு இருக்காரு. அப்படி போற வழியில ஒரு ட்ரக் கம்பெனியை பாக்குறாரு. அந்த இடம் முழுக்க தேடுறாரு. அப்ப அந்த இடத்துல ஒரு வயசான பெருசு, இந்த பெரியவர் தான் பேங்குக்கு வெளியில நம்ம ஹீரோவை போன் பூத்துல அடிச்சிட்டு இருக்க போன் உனக்கு தான் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி டைரக்ஷன் காமிச்சிருப்பாரு. சோ இந்த கேழவனும் அர்ஜுனுடைய ஆள் தெரிஞ்சதும் நம்ம ஹீரோ அந்த கேழவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அவரோட வீட்டுக்கு போயிட்டு அவரை அடிச்சு டார்ச்சர் பண்ணி அர்ஜுனோட இடம் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அதே ஸ்பாட்டுக்கு அர்ஜுனுடைய ஆட்கள் வந்துறானுங்க. அப்புறம் அவனுங்க எல்லாரையும் நம்ம ஹீரோ பகுந்து எடுத்துட்டு அவங்க ஒய்ஃபை எங்க இவனுங்க கடத்தி வச்சிருக்கான்ற டீடைல தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ இப்போ சோலோவா கையில ஒரு கண்ணோட அந்த ஸ்பாட்டுக்கு போய் ரீச் ஆகுறாரு. அங்க போனதும் அர்ஜுன் தனியாளில ஒரு பெரிய கேங்கோட இருக்கான். அதுல முதல்ல நம்ம ஹீரோ ஏமாத்திரம் அந்த பைத்தியக்கார பையன், அந்த பையனை போட்டு பொளந்துட்டு உள்ள ஹீரோ ஏற்படுத்தின காயங்களோட காயங்களுக்கு மருந்து போட்டுட்டு இருக்க ஆரவ் அவனே ஹீரோக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏகே இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்ததை பார்த்துட்டு ஆரவ் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு உன்னை என் கையால கொல்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த ஆரவும் நம்ம ஹீரோ வெறி கொண்டு தாக்க ஆல்ரெடி ஏகேக்கு தான் ஒய்ஃபை இவனுங்க எங்க வச்சிருக்கானுங்க தெரியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த மொத்த கோவத்தையும் ஆரவ் மேல இறக்கி அவனை காலி பண்றாரு. அவனை காலி பண்ணதும் அந்த ஸ்பாட்டுக்கு அர்ஜுனுடைய ஒய்ஃபான ரெஜினா இந்த சைக்கோ வந்து நம்ம ஹீரோ முன்னாடி நீ என்ன பண்ணாலும் ஒய்ஃப் உன்னால கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா நான் அவளை நரகத்துக்கு அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி நக்கல் சிரிப்போட சொல்ல கடுப்பான நம்ம ஹீரோ அவளை அப்படியே அடிச்சு சாத்த மேல இருந்து ரெஜினா அப்படியே ஃபிளைங் மோட்லயே கீழே பொத்துன்னு வந்து ஒரு டேங்க்ல தலை அடிச்சு பொத்துன்னு கீழே விழுந்து துடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த டேங்க்ல இருந்ததோ ஆசிட். சோ அவளுடைய பாதி முகம் செதஞ்சு போச்சு. இப்படி பாதி செதஞ்ச முகத்தோட அர்ஜுன் வந்து ரெஜினாவை பார்த்துட்டு இப்போ நீ என் கண்ணுக்கு இந்த உலகத்திலேயே அழகா தான் தெரியுற, கடைசி வரைக்கும் நான் உன்னை நேசிச்சுட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரெஜினாவுடைய கடைசி தருணத்திலையும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பேசி அவளை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு ஆல்ரெடி ஆஃப் சைக்கோ பார்த்தா இருக்க அர்ஜுன் தான் ஒய்ஃபான ரெஜினா இந்த உலகத்திலே அவனுக்கு பிடிச்ச ஒரே பர்சன், அவனுக்கு அவனையே பிடிக்காது, அப்படி இருந்தும் அவனுக்கு பிடிச்ச ஒரே ஆள் ரெஜினாவையும் முகம் செதஞ்சு போய் கொண்டு இருக்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி இங்க அர்ஜுன் வெர்சஸ் ஏகே ரெண்டு பேருக்குள்ளயும் ஒரு பயங்கரமான ஃபேஸ் ஆஃப். ஒருத்தன் ஆல்ரெடி தான் ஒய்ஃபை இழந்துட்டான், இன்னொருத்தன் தான் ஒய்ஃபுக்காக, இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க. இந்த ஃபைட்டோட முடிவுல அர்ஜுன் கிட்டத்தட்ட மிஷின்குள்ள இறங்கி சாக போயிடறான். அப்பவும் அவன் சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோவை பார்த்து, நான் செத்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனா உன்னால உன் ஒய்ஃபை அந்த நரகத்துல இருந்து காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி த்ரிஷா இருக்க இடத்த சொல்லாமலே அவன் மிஷின்ல இறங்கி செத்துறான். அப்படியே இப்ப ஹீரோ அந்த பில்டிங் வெளியில வந்து தான் ஒய்ஃபை தான் எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காரு. அங்க ரெண்டு டாக்ஸ் தரையை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கு. உடனே நம்ம ஹீரோ அந்த டாக்ஸ் துரத்தி விட்டுட்டு அங்க என்ன இருக்குன்னு செக் பண்ணா ஒரு சீக்ரெட் பேஸ்மெண்ட் டோர். அந்த டோரை ஓபன் பண்ணி உள்ள இறங்கி போய் பார்த்தா அங்க உள்ள ஒரு ஆபரேஷன் தியேட்டர் செட்டப். அந்த செட்டப்ல நம்ம த்ரிஷாவுடைய முகம் ஃபுல்லா கட்டு கட்டப்பட்டு மயக்க நிலையில இருக்காங்க. அந்த நிலைமையில இருக்க தான் ஒய்ஃபை பார்த்துட்டு இவரு கட்டி அணைச்சு கதறி கதறி அழ கொஞ்ச நேரத்துல அந்த ஸ்பாட்டை நோக்கி லோக்கல் போலீஸ் எல்லாம் வந்து சேர்றாங்க. இங்கதான் இந்த அர்ஜுன் அண்ட் ரெஜினா கேங் இல்லீகலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயமே ரிவீல் ஆகுது. ஆக்சுவலா அந்த பொட்டல் காட் ரூட் வழியா யார் போனாலும் வழி மறைச்சு ஹஸ்பண்டை போட்டு தள்ளிட்டு ஒய்ஃபை கடத்தி கொண்டு வந்து இங்க வச்சு முகத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி ரஷ்யன் கேங்குகளுக்கு அந்த பொண்ணுங்களை வித்துறாங்களாம். இந்த மாதிரி பல பெண்கள் மிஸ் ஆயிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவத்துல தான் நம்ம ஹீரோவுடைய ஒய்ஃபும் மாட்டிருக்காங்க. அவ்வளவுதான், த்ரிஷாவுடைய ஃபேஸையும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா இங்க தாங்க ஒரு ட்விஸ்ட். ஆக்சுவலா ஹீரோ அந்த பேஸ்மெண்ட்ல இறங்கி பார்த்ததும் முகம் ஃபுல்லா கட்டு கட்டு நிலையில ஒரு லேடியை பார்த்தார்ல, அது அவருடைய ஒய்ஃபே கிடையாது, வேற ஒரு பொண்ணு. பக்கத்திலேயே அடுத்த சர்ஜரி பண்றதுக்காக ஹீரோனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம ஏகே போயிட்டு அவங்கள காப்பாத்திடுறாங்க. இப்படி நம்ம ஹீரோ ஃபைனலா த்ரிஷாவை காப்பாத்தி அவங்க அப்பா அம்மாவோட வீட்டுக்கு கொண்டு போய் விடும்போது அந்த இடத்துல வச்சு த்ரிஷா நம்ம ஏகேவை பார்த்து, நான் உன்னை பிரியணும்னு நினைச்சேன், உன்கிட்ட டைவர்ஸ் கேட்டேன், இவ்வளவு நடந்தும் உன் உயிரையே பணைய வச்சு என்ன எதுக்காக வந்து காப்பாத்தின அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் ஹீரோவை பார்த்து கேட்க, அதுக்கு நம்ம ஏகே என்னுடைய உயிரே நீதானே. எஸ், நம்ம ஏகேக்கு த்ரிஷா அதாவது கயல் மேல இருக்க லவ் அது இன்னும் ஒரு பர்சன்ட் கூட குறையலன்றத அந்த இடத்துல வச்சு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழையபடி ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அந்த பழைய லவ்வோட ஒண்ணு சேர்றாங்க. இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை இங்க முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த விடாமுயற்சி படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம தமிழ் மினி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டாதான் நாங்க தினமும் எங்க மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த லைக்கு, கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.